அந்த பயங்கரமான இரவு. இது ஒரு திகில் கதை. திகில் கதைன்னு சொல்லலாம், இல்லை ஒரு சிம்பிளான ஒரு சின்ன திகில் கதைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பயங்கரமான இரவு. யாரோ என்னை அழைப்பது போல் உணர்வு ஏற்பட திரும்பி பார்த்தேன். யாருமே இல்லை. மீண்டும் நடக்கத் தொடங்கினேன். யாரோ என்னை பின்தொடர்வது போல் தோன்றியது. கையில் கட்டியிருந்த வாட்சில் மணி பார்த்தேன். பதினொன்று முப்பது என்று காட்டியது. கொஞ்சம் வேகமாக நடந்து செல்ல முற்பட்டேன். என் பெயர் அனு. நான் ஒரு தனியார் கம்பெனியில் பணிபுரிகிறேன். இன்று எங்கள் கம்பெனியில் கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததால் அதை முடித்துவிட்டு என் உடன் பணிபுரியும் என் தோழிக்கு என்கேஜ்மெண்ட், அதிலும் கலந்து கொண்டு வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் ஆட்டோ எதுவும் கிடைக்காததால் வீடு பக்கம்தானே என்று அப்படியே நடந்து வந்து கொண்டிருந்தேன். இந்த மெயின் ரோட்டை கடந்துவிட்டால் எங்கள் தெரு வந்துவிடும். பிறகு பயமின்றி செல்லலாம். மனதில் ஸ்ரீ ராமஜெயம் சொல்லிக்கொண்டே ரோட்டை கடக்க முற்பட்டேன். மீண்டும் அதே குரல் இந்த முறை தெளிவாக கேட்டது. அதுவும் என் பெயர் சொல்லி கூப்பிடுவது போல் அனு என்று என் காதில் உரைத்தது. பயத்துடனும் படபடப்புடனும் திரும்பி பார்த்தேன். தூரத்தில் ஒரு உருவம் இருட்டில் மங்கலாக தெரிந்தது. இதயம் வேகமாக அடித்து கொண்டது. ரோட்டில் எந்த வாகனமும் வரவில்லை. ரோடே ஆள் நடமாட்டம் இல்லாமல் அமைதியாக இருந்தது. அப்போதே என் தோழியின் அப்பா வீடு வரை வந்துவிட்டு செல்வதாக கூறினார். அங்கே அவர் கொஞ்சம் பிஸியாக இருந்ததால் நானே ஆட்டோ பிடித்து போய்விடுகிறேன் என்று அப்பாவிடம் சொல்லிவிட்டு வந்தேன். அது எவ்வளவு பெரிய தவறு என்று இப்போதுதான் புரிந்தது. இதோ ரோட்டை கடந்து எங்கள் தெருவுக்குள் நுழைந்து விட்டேன். அப்பாடா என்றிருந்தது. மனம் மீண்டும் திரும்பி பார்க்க தூண்டியது. மெதுவாக திரும்பி பார்த்தேன். ஐயோ, என்ன கொடுமை! அந்த உருவம் என்ன நோக்கித்தான் வந்துகிட்டு இருக்கு. வேகத்தை கூட்டி விறுவிறுவென்று நடந்தேன். என் வீட்டின் அருகில் வந்துவிட்டேன். கேட்டுக்கு வெளியில் நின்று அம்மா வீட்டுக்கு கேட்டை திறந்துவிட கை தொலைபேசியில் சொல்ல வேண்டி ஹேண்ட்பேக்கில் பர்ஸை தேடினேன். ஐயோ, என்னடா இது, பர்ஸும் இல்லை மொபைலும் இல்லை, எங்கோ தவற விட்டுட்டோம் போல இருக்கே என்று நினைவுபடுத்துவதற்குள் என் பின்னால் ஒரு நிழல் தென்பட்டது. விருக்கென்று பயந்து போய் திரும்பி பார்த்தேன். என் தோழியின் அண்ணன், ஏங்க எத்தனை முறை உங்களை கூப்பிடுறது என்றார். நான் ஏன் என்பது போல் புரியாத பார்வை பார்த்தேன். நீங்கள் உங்கள் பர்ஸை ஹேண்ட் வாஷ் பண்ணுற இடத்துல வச்சுட்டு வந்துட்டீங்க. என் தங்க தான் சொன்னான், உங்ககிட்ட கொடுத்துட்டு வர சொன்னான். உங்களோட தான்னு அதான் உங்ககிட்ட கொடுத்துடலான்னு வந்தா நீங்கள் திரும்பி பார்த்துட்டு பார்க்காத மாதிரி இப்படி வேகமாக போறீங்க என்றார். சாரிங்க, நான் ஏதோ பயத்தில் வந்துட்டேன், வேற யாரோன்னு நினச்சிட்டேன் என்றேன். என்னை பேயின்னு நினச்சிட்டிங்களா என்றார் சிரித்து கொண்டே.
இல்லை, அதனினும் கொடிய மனித மிருகம்னு நினைச்சேன் என்றேன். நானும் சிரித்து கொண்டேன். டக்கென்று அவர் முகம் வாடியது. சேச்சே, நான் உங்களை சொல்லலை, நாட்டில் நடக்கிற குற்றங்களை வச்சு தப்பாக கெஸ் பண்ணிட்டேன் என்று மீண்டும் ஒரு முறை மன்னிப்பு கேட்டேன். இவ்வளவு பயப்படுறீங்களே, அப்புறம் ஏன் தனியாக வரீங்க? எங்ககிட்ட சொன்னால் நானே பைக்கில் ட்ராப் பண்ணியிருப்பேன் என்றார். அதற்குள் ஜன்னல் வழியாக என் அம்மா எட்டி பார்த்துவிட்டு கேட்டை திறந்து விட்டார். இவ்வளவு தூரம் பாதுகாப்பாக கொண்டு வந்து விட்டதுக்கு ரொம்ப நன்றிப்பா என்றார் என் அம்மா அவரிடம். இதை கேட்டவுடன் நாங்கள் இருவருமே விழுந்து விழுந்து சிரித்தோம். ஏன் என்று தெரியாமல் என் அம்மா முழித்து கொண்டிருந்தார்.